வணக்கம், உங்க எல்லாருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இந்த நாளை கோகுலாஷ்டமி இல்லைன்னா ஜென்மாஷ்டமின்னு சொல்லுவாங்க இல்லையா? கிருஷ்ணர் ஆடி மாசத்துல அமாவாசைக்கு முன்னாடி வரும் எட்டாம் நாள், அதாவது அஷ்டமி அன்னைக்கு வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது குழந்தையா சிறையில பிறக்கிறாரு. சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கிருஷ்ணர் வாழ்ந்ததா சொல்லப்படுது. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததுக்கு இப்ப ஆதாரம் இருக்கான்னு கேட்டா தெரியல இல்லையா? ஆனா கிருஷ்ணர் பிறந்த கதை, அவர் வளர்ந்த இடம், அப்பா வசுதேவர், அம்மா தேவகி, மாமா கம்சன், வளர்ப்பு அம்மா யசோதை, ராதா கோபியர், இப்படி நமக்கு தெரிந்த அனைத்தையும் வைத்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்ம என்ன கத்துக்கிறோம்னு பார்க்கலாமா? முதல்ல கிருஷ்ணா அப்படின்னா கருப்புன்னு பொருள். கருப்பாய் இருப்பவனை கருணன் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. அது கண்ணனா மாறிடுச்சு. அந்த கருணன் தான் கிருஷ்ணனாகவும் மாறி இருக்கு. அப்ப அது ஒரு தமிழ் சொல்லா அப்படின்னு கேட்டா ஆமாம். ஆனா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கிருஷ்ணர் கதைக்கு வருவோம். இந்த காணொலியில நிறைய இடங்கள்ல கிருஷ்ணரை கண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏனோ தெரியல, கிருஷ்ணன்னு சொல்றதை விட கண்ணன்னு சொல்றது பிடிச்சிருக்கு. அப்பா வசுதேவர் அல்லது வசு அப்படின்னா என்ன பொருள்னா நம் பிராணம் அல்லது மூச்சு காற்றுன்னு பொருள். தேவகி என்பது தேகம் அல்லது உடல். பிராணம் அல்லது மூச்சு காற்றுக்கும் உடலுக்கும் பிறக்கிறது தான் நம்ம உயிர் அல்லது சோல். தேவகியோட அண்ணன் கம்சன் என்பது நம்ம ஆணவத்தை, அதாவது ஈகோவை குறிக்கும். ஈகோ முழுசா அழிஞ்சாதான் உயிர் முக்தி அடையும். முக்தி அடையணும்னா நம்ம ஆணவம் முழுசா அழியணும். இது நம்ம பல காணொலிகள்ல பார்த்திருக்கோம் இல்லையா? நம்ம பிறக்கும் பொழுது நம்ம கீழ் சக்கரமான மூலாதாரத்துல குவிந்திருக்கும் உயிராற்றல் நாம வளர வளர நம்ம செயல்களால மெல்ல மெல்ல ஒவ்வொரு சக்கரமா மேலே ஏறி கடைசியில நம்ம தலைக்கு மேல இருக்கிற சகசிராரத்தை தாண்டி அங்க இருக்கிற இறை ஆற்றலோட ஒன்று கலப்பதுதான் முக்தி அல்லது வீடு பேறு. இந்த ஏழு சக்கரங்களை தாண்டினா அது முக்தி. நம்ம உயிராற்றல் ஒவ்வொரு சக்கரமா மேல எழ எழ நம்ம ஆணவம், அதாவது ஈகோ, அது எழ விடாம தடுக்கும். இந்த உயிராற்றலை நம்ம ஈகோ எழ விடாம தடுக்கும். அதுதான் கம்சன் வசுதேவர் தேவகிக்கு பிறந்த ஏழு குழந்தைகளை கொன்றது. எட்டாவது பிறக்கும் குழந்தை கிருஷ்ணர் முக்தி அடைந்து அந்த இறை ஆற்றலோட ஒன்று கலந்து இறையாக மாறிய நம்ம உயிரை குறிக்கிறது தான். ஒன்று கலந்த நம்ம உயிர் இப்ப அந்த இறையிலிருந்து தனியா பிரிக்க முடியாது. எப்படி ஒரு பலூனுக்குள்ள நம்ம காத்து ஊதி அந்த பலூனை கட்டிடுறோம், அதுக்கப்புறம் அந்த பலூனை வந்து உடைக்கும் பொழுது அது உள்ள இருக்க காத்து வெளியில போய் மற்ற காத்தோட கலந்துடுது இல்லையா? அதுக்கப்புறம் இந்த பலூன்ல இருந்த காத்து திருப்பி அந்த பலூன்ல எடுக்க முடியுமா? நம்மளால முடியாது. அதை குறிப்பது தான் நம் உயிர் முக்தி அடைந்து அந்த இறையாற்றலோட ஒன்று கலந்துடுச்சுன்னா நம்ம உயிரும் அந்த இறையாற்றலும் ஒன்னாயிடுது.
இந்த இறைத்தன்மை அல்லது ஹையர் கான்சியஸ்னஸ் தான் நாம சொல்ற கண்ணன் அல்லது கிருஷ்ணர். அதனால தான் கதையில கம்சன் எட்டாவது குழந்தையால அழிக்கப்படுவான்னு சொல்லப்படுது. முக்தி அடையும் போது நம்ம ஆணவம் கூட சேர்ந்து அழிஞ்சிரும். ஏழு சக்கரங்களை தாண்டி மேல எட்டாவது நிலைக்கு போகும் பொழுது அது முக்தி இல்லையா? சிறையில பிறக்கும் கண்ணன் என்பது நம்ம உடலும் மூச்சும் இருக்கும் சிறையில உயிர் பிறப்பதாக குறிக்குது. சிறைன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, உயிர் தன் வீட்டை அடைய முடியாம, வீடு பேரு பெற முடியாம இந்த உடல்ல சிக்கி இருக்குது. இப்படி இந்த சிறையிலிருந்து விடுபடுவது பிளிஸ் அல்லது ஆனந்தம், இல்லை இன்னும் சொல்ல போனா பேர் ஆனந்தம். அதுதான் கண்ணனை நம்ம அந்த ஆனந்தா அப்படின்றதுல நம்ம கண்ணனை நந்தா அல்லது நந்தலாலான்னு சொல்றோம். இப்படி சிறையில பிறக்கும் கண்ணனை வசுதேவர் தப்பிச்சு அந்த குழந்தைய வெளியில கொண்டு வர முயற்சிக்கும் பொழுது அங்க சிறையில் இருக்கும் காவலாளிகள் தூங்கிட்டாங்க அப்படின்னு கதையில வரும் இல்லையா? இந்த காவலாளிகள் யாரு அப்படின்னா நம்ம ஐம்புலன்கள், நம் உடலில் இருக்கும் ஐம்புலன்கள். நம் உடல் தான் சிறைனா அதில் இருக்கும் ஐம்புலன்கள் தான் காவலாளிகள். இது நம்மள உள்நோக்கி சென்று உள்ளே இருக்கும் இறைத்தன்மை பார்க்க விடாம தடுத்து வெளிநோக்கி நம்ம கவனத்தை செலுத்தும். நம்ம ஐம்புலன்கள் நம்மளை உள்நோக்கி பயணிக்கவே விடாது, வெளிநோக்கி தான் நம்ம கவனத்தை செலுத்தும். இது பிழைப்பிற்கு அது அப்படிதான் செயல்படும். ஆனா இப்போ ஒரு கண்ணோ காதோ எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்ணு வெளியில இருக்க விஷயங்களை தான் பார்க்கும், காது வெளியில இருக்க விஷயங்களை கேட்கும். இந்த மாதிரி வெளியில இருக்க விஷயங்கள்ல நம்ம கவனம் செலுத்தப்படும். முக்தி அடைய நம்ம பிராணம் அல்லது மூச்சு தான் பெரும் உதவி செய்யும். அதுதான் வசுதேவர் கண்ணனை சிறையிலிருந்து விடுவித்து வெளியில கொண்டு வருவது. அதாவது ஐம்புலன்களை வென்று உடல் என்னும் சிறையிலிருந்து விடுபட்டு முக்தி அடையிறதுன்னு சொல்லலாம். வசுதேவர் கண்ணனை யமுனா ஆற்றை தாண்டி கொண்டு வருவார் இல்லையா? அந்த ஆறு எதை குறிக்கும் அப்படின்னா கருணை கடல் அல்லது the river of unconditional love அப்படின்னு சொல்லலாம். கண்ணன் நீல நிறத்துல காட்டுவது ஏன்னா நீலம் விசாலத்தை குறிக்கும், எல்லையில்லா தன்மையை குறிக்கும், சுருக்கமா அந்த இறை தன்மையை குறிக்கும். அடுத்தது கண்ணன் கையில இருக்க புல்லாங்குழல் எதை குறிக்கும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கும். புல்லாங்குழலுக்குள்ள என்ன இருக்கும்? ஒண்ணும் இல்லை இல்லையா? Hollow and empty. நமக்குள்ள இருக்கும் அனைத்தும், அதாவது நம்ம உள் மனசுல பல பிறவிகளா நம்ம சேர்த்து வச்சிருக்கும் பதிவுகள், இம்ப்ரெஷன்ஸ் அல்லது மெமரிஸ், சப்கான்ஷியஸ் மைண்ட்லாம் சொல்றோம் இல்லையா? இங்கே என்ன இருக்கு அப்படின்னா இம்ப்ரெஷன்ஸ் இல்லைன்னா பல பிறப்புகளா நாம நம்ம சேகரிச்ச ஆழமான பதிவுகள், இம்ப்ரெஷன்ஸ் இல்லை மெமரிஸா அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்ல உட்கார்ந்துருக்கு. நிறைய கார்பேஜ் நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம். இது நம்மளை அறியாமலே நம்ம இந்த வாழ்க்கையை பாதிக்கும்.
ஒவ்வொரு பிறவியிலையும் இருக்கும் ஸ்ட்ராங் மெமரிஸ் ஆழமா பதிஞ்சிடும். இந்த குப்பை அல்லது கார்பேஜை வெளியில தள்ளிட்டோம்னா நம்ம முழுக்க ஹாலோ அண்ட் எம்டியா ஆயிடுவோம். ஒரு புல்லாங்குழலுக்குள்ள எப்படி எதுவுமே இல்லாம ஹாலோ அண்ட் எம்டியா காலியா இருக்கோ அந்த மாதிரி நம்ம ஆயிடுவோம். அப்படி ஆயிட்டோம்னா இந்த பிரபஞ்சம் கொடுக்குற எல்லாத்தையும் நம்மளால வாங்கிக்க முடியும். ஏன்னா இந்த இயற்கை வந்து எப்பவுமே கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. நம்ம கப்ஸ் ஃபுல்லா இருக்கிறதுனால நம்மளால வாங்கிக்க முடியல. ஹாலோ அண்ட் எம்டி ஆயிட்டோம்னா இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், அதுல இருக்க அனைத்து விஷயங்களையும் நம்மளால டேப் பண்ணி உள்வாங்கி நம்ம அதை வெளிப்படுத்த முடியும். இது ஒரு சித்தர் நிலைக்கு நாம போயிடுவோம்னு கூட சொல்லலாம். ஹாலோ அண்ட் எம்டி ஆயிட்டோம்னா நாமும் ஒரு சித்தர் தான். தியானம் நமக்கு இதை தான் செய்யுது. நம்ம தியானம் செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு உள்ள இருக்கிற குப்பையெல்லாம் வெளியில வந்துடும். ஒரே நாள்ல இல்லைங்க, நம்ம தினமும் தியானம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்குள்ள இருக்க குப்பை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா க்ளீன் ஆயிட்டே வரும். உள்ள எதுவும் இல்லாம காலியா ஹாலோ அண்ட் எம்டியா இருக்கிற புல்லாங்குழல் இதை குறிக்கிறது தான். அதுல இருக்கும் ஏழு ஓட்டைகள் நம்ம ஏழு சக்கரங்கள். ஒவ்வொரு ஓட்டையிலும் விரலை மூடி வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு இசை வருது இல்லையா, ஒவ்வொரு நோட் வருது இல்லையா? இவை நம்ம சக்கரங்களில் இருக்கும் ஆற்றலோட வெளிப்பாடை குறிக்கும். நம்மளோட பலவிதமான உணர்ச்சிகள் அதை கண்ணன் அப்படிங்கிற ஹையர் கான்சியஸ்னஸ் ஊதி தள்ளிட்டு அந்த உணர்ச்சிகளை தாண்டி மேலெழுவதை குறிக்கும். அடுத்தது கண்ணனோட தலையில இருக்கும் மயில் இறகு. பொதுவா ஒரு மன்னனுக்கு தலையில என்ன இருக்கும்? கிரீடம் இருக்கும் இல்லையா? அந்த கிரீடம் ரொம்ப கனமா இருக்கும். அது அந்த மன்னனுக்கு இருக்கும் பொறுப்புகளை குறிக்கும். அந்த நாட்டை காக்க வேண்டிய அவ்வளவு பெரிய பொறுப்பு அதை குறிக்கும் தலையில இருக்கும் அந்த கனமான கிரீடம். ஆனா மயில் இறகு ரொம்ப இலகுவான அழகான ஒரு கிரீடம் இல்லையா? இது ஆன்மீக ஞானத்தை குறிக்கும். அதிகமான ஞானத்தை பெற பெற நம்ம கிரீடம் இலகுவாகும். ஈகோ அல்லது ஆணவம் குறைஞ்சு ஆன்மீக உயர்வு பெறுவதுன்னு எடுத்துக்கலாம். நம்ம ஈகோ தான் நம்ம தலைக்கு மேல உட்கார்ந்துருக்கிற அந்த ஹெவி கிரீடம். அதுக்கு பதிலா இந்த மயில் இறகு எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம ஈகோ கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வர வர நம் தலையில் இருப்பது மயில் இறகாக மாறிடும். கண்ணனை பத்தி பார்க்கும் பொழுது மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தே ஆகணும். என்ன அது? அதுதான் ராதா. ராதாவை திருப்பி படிச்சா அது தாரா. அப்படின்னா நீரின் ஓட்டம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா வெளியில கடலை தேடி ஓடும் நதி. ராதா என்பது உள்ளுக்குள்ள கடலை தேடி ஓடுவது. வெளியில் ஓடுவது தாரா, உள்நோக்கி ஓடுவது ராதா. அதாவது அந்த இரையை, அந்த கடல் போன்ற இன்ஃபினிட்டிய உள்ளுக்குள்ள தேடி ஓடுவது. சுருக்கமா சொன்னா பக்தி அல்லது டிவோஷன். அந்த ஹையர் கான்சியஸ்னஸ் அல்லது கண்ணனை தேடுவது, அந்த ஏர்னிங் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ராதா. கண்ணனை காண துடிக்கும், கண்ணனை அடைய ஏங்கும் மனங்கள் எல்லாமே அந்த ராதை தான். நீங்க அந்த கண்ணனை காண ஏங்குறீங்கன்னா அந்த ஏக்கமும் ராதை தான்.
இப்படி கண்ணனை பத்தி பல விஷயங்களை பார்க்கும் பொழுது அவர் உண்மையில பிறக்கல, எப்போதும் இருக்கும் நம்ம ஹையர் கான்ஷியஸ் தான். அதாவது அந்த இறையோடு கலந்துவிட்ட முக்தி அடைஞ்ச அந்த உயரிய சோல் அல்லது கான்ஷியஸ்னஸ், அதை குறிக்கிறது தான் கண்ணன் அல்லது கிருஷ்ணன். Krishna was never born, but yet we celebrate the birthday. This is the fun, இல்லையா? கண்ணனின் வாழ்க்கை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நாம் வாழும் இந்த வாழ்க்கை ஒரு விளையாட்டு தான், எல்லாமே ஒரு கேம் தான், லீலா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவ்வளவு சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். இந்த நல்ல நாள்ல கிருஷ்ணர் யாருன்னு நமக்கு புரிஞ்சிருக்கும். நாமும் கிருஷ்ணரோடு ஒன்று கலக்கணும், அந்த கண்ணனோடு ஒன்று கலக்கணும். அதுதான் நம்ம எல்லாருடைய உயிரின் குறிக்கோளும். நமக்கு வேண்டுமோ வேண்டாமோ, பிடிக்குமோ பிடிக்காதோ, நம்ம உயிரின் குறிக்கோள் அதுதான். அது எங்கிருந்து வந்ததோ அது வீட்டை சென்று அடைவது. எந்த பிறவியில இதை உணர்ந்து நம்ம தேடலை தொடங்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். உங்களுக்குள்ள இந்த தேடல் தொடங்குனதுனால தான் இந்த காணொலியை பார்க்குறீங்க. அந்த கண்ணனை நீங்க காண என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தா சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.